புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, திருவாரூர், புதுச்சேரி, காரைக்காலை தொடர்ந்து தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். தொடர் கனமழை காரணமாக இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் அந்தந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்காலை தொடர்ந்து தற்பொழுது புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பள்ளிகளுக்கு மட்டும் கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் தொடர் கனமழை காரணமாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து வருகிறார்கள். அந்த வரிசையில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, திருவாரூர், புதுச்சேரி, காரைக்கால், அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், அதனைத் தொடர்ந்து திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழை காரணமாக இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இதனை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
தமிழகத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்களுக்கும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்தோம். அண்மை செய்தி, புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, திருவாரூர், புதுச்சேரி, காரைக்காலை தொடர்ந்து தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். தொடர் கனமழை காரணமாக இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் அந்தந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நெல்லை, தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்காலை தொடர்ந்து தற்பொழுது புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பள்ளிகளுக்கு மட்டும் கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் தொடர் கனமழை காரணமாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து வருகிறார்கள். அந்த வரிசையில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, திருவாரூர், புதுச்சேரி, காரைக்கால், அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், அதனைத் தொடர்ந்து திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழை காரணமாக இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இதனை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
தமிழகத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்களுக்கும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்தோம்.